எந்த ஒரு நடிகனுக்கும் முதல் படம் வெள்ளி விழா படமாக அமையாது. ஆனால் நவரச நாயகன் கார்த்திக்கிற்கு முதல் படமே 200 நாட்களை கடந்து ஓடி சாதனை படைத்தது. அவரது நடிப்பில் ஜொலித்த வெள்ளி விழா படங்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 1981இல் வெளியான அலைகள் ஓய்வதில்லை இந்த படத்தை பாரதி ராஜா இயக்கியுள்ளார். இளையராஜா இசையமைத்துள்ளார். கார்த்திக், ராதா இருவரும் அறிமுகம். தியாகராஜன், சில்க் உள்பட பலர் நடித்துள்ளனர். இது வெள்ளி விழா படம். 1986இல் வெளியான படம் மௌனராகம். மணிரத்னம் இயக்க இளையராஜா இசையமைத்துள்ளார். கார்த்திக், மோகன், ரேவதி உள்பட பலர் நடித்துள்ளனர். இது 250 நாட்களை கடந்து ஓடி சாதனை படைத்தது. 1982இல் மணிரத்னம் இயக்கத்தில் கார்த்திக், பிரபு, அமலா, நிரோஷா நடித்த படம் அக்னி நட்சத்திரம். இதுவும் ஒரு வெள்ளி விழா படம். 1990இல் RV Udhayakumar இயக்கத்தில் கார்த்திக், ரேவதி, குஷ்பு இயக்கிய படம் கிழக்கு வாசல். இந்த படத்திற்கு கார்த்திக், ரேவதி இருவருக்கும் பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. இதுவும் ஒரு வெள்ளி விழா திரைப்படம். 1996இல் வெளியான படம் சுந்தர்சியின் இயக்கத்தில் வெளியான உள்ளத்தை அள்ளித்தா. கார்த்திக், ரம்பா, கவுண்டமணி, மணிவண்ணன் உட்பட பலர் நடித்துள்ளனர். இது காமெடி கலந்த சூப்பர் ஹிட் படம். வெள்ளி விழா கண்டது. 200 நாட்களை கடந்து ஓடி சாதனை படைத்தது. 1998இல் விக்ரமன் இயக்கத்தில் வெளியான படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். கார்த்திக், அஜித் உட்பட பலர் நடித்துள்ளனர். இதுவும் வெள்ளி விழா படம். 1987இல் பாசில் இயக்கத்தில் வெளியான படம் வருஷம் 16 பிலிம்பேர் விருது பெற்றது. கார்த்திக், குஷ்பு உட்பட பலர் நடித்துள்ளனர். இதுவும் ஒரு வெள்ளி விழா படம்தான். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.